Hi friends, welcome back to our channel. So இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பரான ரெசிபி தாங்க, கூழ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கேழ்வரகு கூழ், ராகி கூழ், கேழ்வரகு கம்பு கூழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்குங்க கோடை காலத்துக்கு. ஸோ இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான மெத்தட். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். கேழ்வரகு கம்பு கூழ் செய்கிறதுக்கு 2 பெரிய கப் சைஸ் அளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கோம். ஸோ மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. 2 பெரிய சைஸ் கப்பு வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 2 பெரிய சைஸ் கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் கூட அதில் வந்து கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ஸோ கட்டி பிடிக்காமல். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே கட்டி இல்லாமல் குழ குழன்னு கரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூடி விட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவு கம்பு எடுத்திருக்கோம். கம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறப்ப மேலே அதில் வந்து இருக்க கோம்பு எல்லாமே வந்து மேலே வந்து மிதக்கும். ஸோ இந்த மாதிரி மிதக்கும். அது எல்லாத்தையுமே வடிகட்டி நல்லா கம்பு மட்டும் நல்லாவே கசக்கி எடுத்துக்கணும். நம்ம கையால் நல்லா வாஷ் பண்ணாலே அந்த கோம்பு எல்லாமே வந்து வெளியில் வந்துடும், மேலே தண்ணியில் மிதக்கும். ஸோ அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா வெறும் கம்பு மட்டும் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். ரொம்ப குழ குழன்னு அரைச்சிடக்கூடாது. ஸோ ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதில் இருக்கிற கம்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அந்த ஏனத்தில் ஊற்றி நம்ம வந்து மேல் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளிக்க வைக்கணும். கேழ்வரகு எப்படி நம்ம வந்து கேவுரு மாவை எப்படி புளிக்க வைக்கிறோமோ ஸோ அதேமாதிரி கம்பையும் வந்து புளிக்க வைக்கணும். ஸோ கேவுரு வந்து நெக்ஸ்ட் டே வந்து பார்க்கலாம். ஸோ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா புளிச்சி வந்திருக்குது. ஸோ நைட்டு வந்து கேவுரு மாவு வந்து புளிக்க வைக்கிறீங்கன்னா காலையில் வந்து கம்பை வந்து புளிக்க வைக்கணும். ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வந்து புளிக்க வைக்கக்கூடாது. கம்பு வந்து 5 ஹார்ஸ் தான் வந்து புளிக்க வைக்கணும். கேவுரு வந்து நைட்டு வந்து நீங்கள் புளிக்க வச்சுட்டு அதை வந்து அடுத்த நாள் மதியம் எடுத்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே புளிச்சு வந்திருக்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அளவு எடுத்த கப்லேருந்து 4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கம்பை வந்து அதில் வந்து ஊற்றிக்கணும். புளிச்ச கம்பு இருக்குல்லையா, அதை வந்து நல்லா கலக்கி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா வேகணும். ஸோ அதனால் அதை வந்து கலக்கி விட்டு அடி பிடிக்காத அளவு கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கலக்கி விட்டுட்டு மேல் மூடியால் போட்டு மூடிக்கணும். கம்பையும் கேவுரையும் வந்து ஒன்றா நம்ம கொட்டிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து கம்பு வந்து போட்டுட்டு நல்லா அது வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேவுரு வந்து ஆட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு நல்லா வெந்திருக்கிறது நமக்கு தெரியுது.
ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, கேவுரு இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா புளிச்ச கேவுரை நல்லா வந்து கரண்டியால் கலக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கலக்கி இந்த கம்பில் வந்து கேவுரை வந்து ஊற்றிக்கலாம். ஸோ கேவுரு ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கம்பு வந்து வெந்திருக்கிறது நல்லா தெரியுது. ஸோ அரிசி மாதிரி வெந்திருக்கும். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேவுரு மாவு வந்து கலக்கி வச்சுருக்கிற கேவுரு மாவு வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் இதுக்கு வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. மரத்தில் வந்து நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணுறப்ப கை நமக்கு வலிக்காமல் இருக்கும். ஸோ சில்வரில் யூஸ் பண்ணிங்கன்னா கை வந்து வலிக்கும். மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயும் நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடியில் இருக்க மாவு மேலேயும் மேலே இருக்க மாவு அடியிலையும் கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு 10 to 20 minutes வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு பார்த்தாலே நல்லா தெரியுது நல்லா வெந்திருக்கிறது. ஸோ நல்லா அடியில் விட்டு விட்டு கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுகிட்டே இருங்க. ஸோ குழ குழன்னு நல்லா பார்க்குறப்பே தெரியுது raagi cool. ஸோ பதம் நல்லா நமக்கு தெரியுது, குழ குழன்னு இருக்குது பாருங்கள். ஸோ தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். கூழ் வந்து எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம பார்க்கலான்னா, தண்ணியை வந்து கையில் நனைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கூழை எடுத்துகிட்டு கையை வச்சு பார்த்தா கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கூழ் வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம எடுத்துருக்கோம். எடுத்து அதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா பிசையணும். ஸோ கட்டி கட்டியாக தான் இருக்கும் கூழ் வந்துட்டு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கணும். ஸோ குடிக்கிற பதத்துக்கு அதில் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா kool recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயமும் மாங்காவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கான வீடியோ தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.